அனைவருக்கும் வணக்கம். PS in kitchen YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஹோட்டலுக்கு நம்ம போனோம் அப்படின்னா மத்தியானம் லஞ்ச் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரெகுலராக sambar இருக்கும், ரசம், மோர், வத்த குழம்பு அல்லது மோர் குழம்பு இந்த மாதிரி எதாவது இருக்கும். இந்த உருண்டை குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து வடை குழம்புன்னு சொல்லுவாங்க. அந்த உருண்டை குழம்பு வந்து நாம் வீட்டில் தான் செஞ்சு சாப்பிட முடியும். அதை வந்து நம்ம ஹோட்டலில் போய் எதிர்பார்க்க முடியாது, வீட்டில் தான் செய்து சாப்பிட முடியும். அப்படிப்பட்ட அந்த உருண்டை குழம்புக்கு ரொம்ப ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா ஐயர் வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப ஸ்பெஷல், செம்ம டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம வந்து இந்த ஐயர் வீட்டு ஸ்டைலில் உருண்டை குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே PS in kitchen YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது இந்த உருண்டை குழம்பு நம்ம பண்ணுறதுக்கு முதல்ல வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் நீக்கி அதில் மிக்சியில் ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு, பாதி கைப்பிடி அளவுக்கு தனியாக போட்டுக்கிறேன். அப்புறம் அதில் வந்து கொத்தமல்லி இலை ஒரு 4, அப்புறம் 2 தக்காளி சின்ன சின்னதாக நறுக்கி இது மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்ததாக வந்து நம்ம இதில் இந்த மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், இன்னொரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், இதையும் போட்டு இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி ஒரு விழுது தயார் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு இதை அரைச்சி ரெடி பண்ணி வச்சிட்டோம். இதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் நம்ம போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலம்பி நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம பண்ண வேண்டிய ஒரு வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு. இதில் வந்து துவரம்பருப்பு கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. மற்றதெல்லாம் வந்து பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு 50-50 கிராம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3-4 ஹவர்ஸ் என்ன பண்ணுங்க, நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நம்ம வந்து இதை நல்லா அரைச்சி அது ஒரு தனியாக ஒரு விழுது ரெடி பண்ணி வச்சுக்கணும். நல்லா தண்ணி ஊற்றாமல் நல்லா கட்டியாக அரைச்சி நம்ம வந்து அதை வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ முதல்ல நம்ம இதை அரைப்போம். இந்த மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்காங்க அரைக்கிறதுக்கு முன்னாடி டேஸ்ட்டுக்கு. ஒரு இட்லி குக்கர் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தட்டில் வந்து லேசாக எண்ணெய் தடவிட்டிங்கன்னா அப்படின்னு அந்த மாவு வந்து ஒட்டாது. நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த வடை மாவு வந்து நம்ம இதில் போட்டு நம்ம வேக வைக்கணும். எண்ணெய் தடவிட்டிங்க அப்படின்னா ஒட்டாது, அதுதான் விஷயம். இந்த மாவு வந்து இது போல் உருட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா வெந்துடும்.
இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுருக்கோம். அதில் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, ரெண்டு ரெண்டு கடலைப்பருப்பு போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் அதில் போட்டுருக்கோம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கக்கூடிய வெங்காயத்தை நான் ஆட் பண்ணுறேன். லேசாக வதக்குறேன். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற இந்த உருண்டை குழம்பு வந்து ஸ்பெஷல் உருண்டை குழம்பு. இதில் வந்து நம்ம வெங்காயம் அண்டு கத்திரிக்காய் இதையும் ஆட் பண்ணி நம்ம வந்து பண்ணுறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையிலேயே. இதில் நறுக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காயும் அதை கொட்டினேன். நல்லா வதக்குறேன். நல்லா சுருங்குற அளவுக்கு வதக்கணும். நம்ம வந்து வேக வச்சு இந்த மாதிரி உருண்டை எடுத்து வச்சிருக்கோம். இதை வந்து அரைக்கும் போது தண்ணியும் நிறைய ஊற்றிடக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப அந்த உருண்டை வந்து கல் மாதிரி இருக்கக்கூடாது. அப்புறம் குழம்புல போடும்போது அது சரியாக வேகாது, கல் மாதிரி இருக்கும். அதனால ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி, இப்படி சாஃப்டாக இருக்கிற மாதிரி என்ன பண்ணுங்க, அரைச்சி வச்சுக்காங்க, வேக வச்சு வச்சுக்கோங்க. அந்த கத்திரிக்காய் வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அடுத்ததாக நம்ம வந்து ஏற்கனவே நம்ம முதல்ல அரைச்சி வச்சிருந்த அந்த தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, தனியா, சீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டு வச்சிருந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சிருந்தோம். அதை வந்து அப்படியே நான் அதில் விடுறேன். அடுத்ததாக இதில் வந்து நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி கரைசல் வச்சுருக்கேன், அதையும் இதில் விடுறேன். இப்போ வந்து நான் இதில் உப்பு சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ அது லேசாக கொதிக்கும் போது இந்த உருண்டையும் நம்ம அதில் வந்து போட்டுருவோம். இந்த உருண்டையை அதில் போட்டுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா போதும். அந்த உருண்டையில் இந்த உப்பு காரம் எல்லாம் இறங்கிடுச்சுன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். 10 நிமிஷம் கழித்து இதை நீங்கள் வந்து கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இது வந்து சாப்பிட்றதுக்கு தயாராகிடும். கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் நம்ம இதில் ஆட் பண்ணணும்.